Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பானிபூரி சேலஞ்ச் போட்டிருந்தோம். நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ஃபஸ்ட்டு டூ டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ ஹண்ட்ரட் வியூஸ் போச்சு. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வர வீடியோஸ்க்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க. இன்னும் வேறு என்னெல்லாம் அப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம செலிப்ரிட்டிஸ்லாம் கிடையாது. செலிப்ரிட்டிஸ்க்கு தான் வந்து டக்கு டக்கு டக்குன்னு வந்து சப்ஸ்கிரைபர்ஸு வியூஸ்லாம் நிறைய போகும். நம்ம ஒரு சாதாரண மனுஷி தானே. அது இல்லாமல் வந்து நான் ஒரு கிராமத்தில் இருக்கிற பொண்ணு. அதனால் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்குதோ கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா தான் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வந்து என்ன மாதிரி இல்லை இந்த சேலஞ்ச் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னதுனால கண்டிப்பாக, ஏன்னா உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தையாக நினச்சி சொன்னீங்கன்னா வந்து கண்டிப்பாக நான் வந்து அந்த நானும் யோகிது தினேஷ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். என் ஃப்ரெண்டும் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, நான் வரேன்ப்பா வரேன்ப்பான்னு சொல்லிட்டு. சரி பார்க்கலாம், இதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ போட்டுகிட்டே வரணும். உங்களால் நான் வந்து மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களை வந்து விரும்பி நான் கேட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து சரி அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து கிளைமேட்லாம் வந்து அப்படியே மானம்லாம் அப்படியே மூடிடுச்சுங்க. மழை வர மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நான் மழை தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து மழை வரல. சரி கொஞ்ச நேரம் வந்து அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி எல்லா வேலையும் முடிக்க முடிச்சிட்டேன். சரி கொஞ்ச நேரம் அந்த தொடப்பெல்லாம் கிழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன வேலைகள்லாம் அப்படியே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நான் மிளகா விதை போட்டிருந்தேன். சரி சூப்பராக வந்து வந்து விதை வந்துட்டுருக்கு. இது வந்து நம்ம கொஞ்சம் பொன்னாங்கண்ணிலாம் போட்டிருந்தேன் விதை, அதுவும் வந்துட்டுருக்கு. கத்திரி செடி பாருங்களேன் எவ்வளோ ஹைட்டாக வந்துச்சு. இது நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம் இந்த செடிங்கள்லாம். இது வந்து ஆடு வந்து சாப்பிட்டுட்டு இருந்து செடியே வரலைங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இது வரத்துக்கு ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது போட்டால் டக்குன்னு வந்து துளிர் விட்டு வரணுங்க. இது வரவே இல்லை. முட்டை ஓடு பார்த்துட்டேன், டீ தூள் எல்லாமே போட்டால் நான் வரவே இல்லைங்க. யோகி இது வந்து ஒரு அப்படியே விவசாயி நினப்பு. கடை பாரெல்லாம் எத்தனை இங்கே பாருங்களேன். கடை பாரெல்லாம் தூக்கி வந்து வரையும் அமகலம் ஆயினுக்கிறான்.
யார் ரொம்ப பெரிய கல் எடுத்துனா
இந்த கல் அதை சும்மா அதாவது தூக்காது தங்கம்.
இங்க பாருங்க,
வேணாம் வேணாம். விளையாடிட்டு இருந்தானுங்க. நான் வந்து எடுக்கலான்னு பார்த்தாக்கா கல்லை தூக்கினது பாருங்க, விளையாடிட்டு இருக்கானுங்க. யோகிட்டு அந்த கடப்பாரை தூக்கி அங்கேன்னு அங்கே வச்சுட்டு
இங்க பாருங்கம்மா.
என்னாமோ
என்ன சொல்ல வரீங்களா?
எதுவும் சொல்லலை.
இத்தனை தான் கீச்சு போட்டிருக்காங்களே.
நான் கொஞ்சம் நான் நாயா நிறைய கீச்சுக்கிறாங்க.
ம் பின்னாடி யோகி தோட்டம் உக்கானுக்கா.
ம் யோகித் ஒருத்தன் தான். நீங்க ரெண்டு பேரா? நான் யோகித் யோகித் ஒருத்தன் தானே.
ம் ம் அவ செமையான காத்தாச்சுன்னுக்குது. இங்க பாருங்க, சில்லுன்னு காத்தாச்சுன்னு முடியெல்லாம் கூடலாம் பறக்கலாம். பாருங்கம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நான் இவனுங்க விளையாடுறதெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்களா, சரி பாட்டிமா வந்து தனியாக கீச்சிருந்தாங்க. இன்னைக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சு அப்படின்னு நல்லா கிளைமேட் வேற வெயில் இருந்துச்சுன்னா வெளியே வந்திருக்க மாட்டோம், ஏசியை போட்டு பத்துட்டு இருப்பானுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் வந்து வெளியே உட்காந்து நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா இப்போ அப்படியே வந்து தொடப்பு தாங்க கிழிச்சுட்டு இருக்கோம். இவனுங்களாம் வந்து விளையாடுறானுங்க.
என்னடா ஐயோ, நான் சும்மா போயிட்டு இருக்கும்போது எடுத்துட்டாங்க.
இவங்க என்ன
நீங்க கொஞ்சம் கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பா மேல மேல வருவேன். ஜாலியா இருக்கும். அதாவது வந்து கிராமத்துல
எதை இப்ப நீங்க பண்ணீங்க? மரம் ஏறி கொம்பங்க ஏறுனுக்குது யோகிது.
கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம அக்கம் பக்கம் இந்த மாதிரி வந்து சும்மா தொடப்பு கிழிக்க, வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி தொடப்பு கிழிக்கிறது இல்லாம அந்த காலத்துல வந்து காய்கறி எல்லாம் கூட போடுவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து தொடப்பெல்லாம் வாங்க மாட்டோம். ஏன்னா இதையே வந்து எடுத்துக்குவோம். அதே மாதிரி தென்னை தேங்காய் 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 எண்ணெய் வீட்லயே நிலக்கடலாம் போடுவாங்க, கடலை எண்ணெய் அந்த மாதிரிலாம் எல்லாமே வந்து செய்வாங்க.
இருங்க,
இப்ப அதெல்லாம் மாறி அதாவது மாறிச்சு. கொஞ்சம் தேவைப்பட்ட பொருள் எல்லாம் வாங்கணும். இதெல்லாம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட். தெரியாத சின்ன பசங்களா இருக்கும் போதெல்லாம் நம்ம பாட்டிங்கெல்லாம் தான் வந்து உட்கார வச்சு சொல்லி தருவாங்க. இந்த வேலை எல்லாம் வந்து சொல்லி தருவாங்க. சின்னதா கோலம் போடுறதுக்கு, இந்த மாதிரி தொடப்பம் கிழிக்கிறதுக்கு, பூ கட்டுறதுக்கெல்லாம் இதெல்லாம் கிராமத்துல நடக்கும். டவுன் சைட்லாம் தெரியல எப்படின்னு. ஏன்னா டவுன் சைட்ல நம்ம வளர்ந்தது கிடையாது. நம்ம வளர்ந்தது ஃபுல்லா
டவுன் சைடில் எப்படி பேசணும் தெரியுமா? ஒரே வார்த்தை முடிஞ்சிருது.
yes or no, yes yes no.
ஆமா, அவ்வளோதான். நீங்க blah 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 blah.
நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசுல இருந்து அந்த பழக இப்போ தெரியலன்னு சொல்றதை விட அதை கத்துக்கணும். அதுதான் வந்து முக்கியமா தவிர இந்த மாதிரி தெரியாத தெரியாத சொல்றது எந்த வேலை கொடுத்தாலும் செய்யணும். தெரியும்.
தெரியாது.
ஏ நம்ம ட்ரை பண்ண மாட்டோம் மரம் ஏறத்துக்கு.
அந்த யோசியா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தினேஷ் மட்டும் என்ன பண்றானே தெரியாது. அந்த மட்டைங்களை எடுத்துக்கிட்டு இந்த குட்டி குட்டியா ஸ்டெம்ப் பண்றேன்னு பெருசு பெருசா பண்ணான். இப்ப திரும்ப நம்ம குட்டி குட்டி என்னம்மா அது?
நாமா பெரிய ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
இல்ல இது கொஞ்சம் தானே ஆயா கிளீன் பண்ணிட்டுறாங்க கொஞ்சம் தான்.
ம் நீ எவ்வளோதான் பண்ண? இது ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க.
இரு ஆயா, ஆயா இரு,
எவ்வளோதானாம்மா?
அவ்வளவுதான்.
அவ்வளோதானா? பாட காற்று பலம் அடிக்குதுமாண்ணா. அந்த தினேஷ் என்னதான் பண்ணுறான்னு தெரியல, ஆனால் ஏதோ பண்ணுறான் தானம்மா. ஸ்டெம்பு செய்யறேன்னு முதல்ல சொன்னா, இப்போ ஸ்டெம்பே செய்யல. ஃப்ரெண்ட்ஸ், இதான் இதான் நான் இப்போ பத்து வைக்கிறது. இப்போ நம்ம எப்
இந்த பாட்டியம்மா பாத்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரம் கூட அமைதியா இருக்கவே மாட்றாங்க. நம்மளாம் சும்மா அப்படியே போய் உட்காந்து கிடக்குறோம். வயசானவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டாக்கா, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிற மாதிரி தான் ஒரு வேலை செஞ்சுட்டே இருமா செஞ்சுட்டே இருமா அப்படின்ட்டு தான் அவங்க தொடப்பத்தை கீச்சிருந்தாங்க. சரி, நம்மளுக்கும் மனசு சரியில்லை இல்லைங்களா? வயசானவங்க செஞ்சா நம்ம
ஆனால் காற்று செம்மையா அடிக்குதுமா.
ஆமா. இப்ப யோகித் பத்த வைக்கிறேன் நினைக்கிறான். வர இருபத்தி படி தரேன்.
நான் நான் வச்சுனுக்கம்மா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன மாதிரி இதான் நான் பற்ற வைக்க போகிறேன். இதை கண்டி பற்ற வச்சிட்டேன், என்னோடய லைஃபே பற்றிடும். பெண் அப்புறமாட்டிக்கு நான் எனக்கு ஒரு சூப்பர் பவர் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்ப யோகித் வந்து நான் பத்த வைக்கிறேன் நான் பத்த வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வத்துப்பட்டி எடுத்துருக்கா. சீக்கிரம் பத்த வை, காத்துல டக்குன்னு பத்திக்கும்.
Okay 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 okay.
கீழே உட்காந்து பொறுமையா பத்த வை. பத்திரம், கை பத்திரம். அப்போ கை பத்திரமாச்சு பத்த வை. காத்தடிக்குது.
என்னம்மா அமைதியாக பற்ற வச்சிட்டியா? பா யோகிதே சக்ஸஸாக பற்ற வச்சிட்டாமா பாருமா. பற்ற வைக்க தெரியுமா? தூரம் தூரம் ஏந்திரம், அனல் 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 வீசுது அங்கே. வேஸ்ட் ஆனதெல்லாம் இந்த மாதிரி கொளுத்திடுவோம் நாங்கள்.
பாருங்க தீ எப்படி பத்தினு எரியுதுன்னு. அம்மா இன்னும் கொஞ்சம் ஏதாவது பத்துறான். என்னடா புஷ்ஷுன்னு அமைஞ்சு போச்சு. இந்த கொஞ்சம் இடத்துல மட்டும் எரியுது. இப்போ இப்போ அந்த அந்த புஷ்ஷுன்னு கூட அமைஞ்சிரும் பாருங்க. நாம மலை மாதிரி கட்டிட்டீங்க. ஐயோ இப்போ செம்மையா எரிய போகுது கைஸ். ஆ அனல் காற்று வீசுது. அம்மா என்னம்மா பண்றீங்க அங்க தனியாக உக்காந்துச்சிக்கின்னு? டை உண்மையாக சொல்லுங்கம்மா, நீங்கள் அங்கே என்ன பண்ணுறீங்க? அப்பாடா நான் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கு பாருங்க, எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருப்பா பாருங்க. ஆனால் எவ்வளோ அனல் அடி தெரியுமா? அப்படியா? இப்போ நான் ஃபோட்டோ எடுத்துக்க எடுத்துக்க உங்களுக்கு.
வா அங்கே நிற்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கப கப கபான்னு ஐயோ அப்படியே தீயில எரியிற மாதிரி இருந்துச்சு ரொம்ப. அப்படியே அங்கேருந்து நான் வந்துட்டு எப்படி எரியுது பாருங்க. அதே அப்படி சும்மா இருந்துச்சுன்னா அப்படியே வேஸ்ட்டாக போயிருந்தான்னு சொல்லிட்டு அப்படியே எரிச்சிட்டு நாங்கள் ஓலை வேஸ்ட்டாக போயிடணும். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து சின்ன சின்ன வேலைகள் இந்த மாதிரி கற்றுக் கொடுத்தா தான் வந்து அவங்க பெருசானாலுமே வந்து ஐயோ சின்ன குழந்தைகிட்டனா வத்துப்பட்டி கொடுத்துட்டு பற்ற வைக்கிறது விளையாட்டான்னு கேட்பாங்க. அப்படி கிடையாதுங்க. நம்ம சின்ன குழந்தைங்க கிட்ட கத்தி இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுக்கக்கூடாது தான் தெரியும். இருந்தாலுமே வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப பெருசாயிட்டாங்கன்னா அதை பற்றி தெரியாமே போயிடும், பயப்படுவாங்க. ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப பயப்படுவாங்க. அதனால தான் நான் எப்பவுமே க வெஜிடபிள்ஸ் கட் பண்ணும் போதெல்லாம் நான் தினேஷ் யோகித்தை நீங்கள் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். தண்ணி எடுத்து வந்து வைங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் வேஸ்ட்டுன்னா பற்ற வைங்க, அதுக்கப்புறம் வேஸ்ட்டுக்கு இந்த செடிகளுக்கெல்லாம் கூட எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பேன். இவர் வந்து தினேஷ் அப்பா தான் சொல்லுவார், ஐயோ குழந்தைங்க கிட்ட இருக்காங்க அதை கொடுக்காது இதை கொடுக்காதுன்னு. அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து குழந்தைங்கள நம்ம பார்த்து நம்ம வளர்க்குறது தான் இருக்குது. அதனால வந்து சின்ன சின்ன வேலைகளை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து நல்லா ஜாலியாக, ஏன்னா வந்து வயசானவங்க இருந்தாங்களே வந்து குழந்தைங்க கிட்ட ஜாலியாக இருப்பாங்க. எனக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ண அவங்க கூட உட்காந்துட்டு, ஏன்னா கொஞ்சம் ஏஜ்டு எப்படி இருந்தாலும் ஒரு எண்பத்தி அஞ்சுக்கு மே எண்பத்தஞ்சு வயசுக்கு கிட்ட இருக்கும் பாட்டியம்மா. கொஞ்சம் நம்ம சொல்கிறது வந்து அவங்களுக்கு வந்து கேட்க முடியாது. ஆனால் நல்லா ஒரு ஒரு நேரத்தில் கண்டிப்பாக இது அப்படின்னு கண்டிப்பாக எல்லாமே சொல்லுவாங்க, எல்லாமே கற்று தருவாங்க. தெரிலனா கூட இது அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக பிடிச்சிச்சு, என்ஜாய் பண்ணோம். இதுக்கு அம்மா இன்னும் இவனுங்களுக்கு நான் நைட்டுக்கெலாம் சமைக்கணும், அதெல்லாம் ஃபுல்லாக லென்த்தாக வேண்டாம். இன்றைக்கி vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிச்சின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் இன்னைக்கு எப்போவோ வந்து இந்த வாட்சிங் ஹவர்ஸு எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிங்கனாவே எல்லாருக்கும் யாருக்கெல்லாம் பிடிக்குதோ கண்டிப்பாக Subscribe பண்ணிக்குவாங்க இல்லைங்களா. இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பை பாய், thanks for வாட்சிங்.